இந்த பையன் எந்த பொருளை தொட்டாலுமே அது பயங்கரமா மாறிடுது. ஒரு நாள் அவனோட பொம்மை காரை தற்செயலா தொடுறான், அது வந்து லக்ஸரி காரா மாறிடுது. அப்பதான் அவனுக்கு புரிய வருது அவனுக்கு ஏதோ ஒரு சூப்பர் பவர் இருக்குது அப்படின்ட்டு. அவனுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. அவங்க அம்மாட்ட பேசிட்டே வெளியே விளையாட போறான். அவன் விளையாட போகும்போது பாக்குறான், சில பேர் வந்து சைக்கிளை ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி நம்ம போய் ஏதாச்சும் உதவி பண்ணலாம், சரி ஒரு மெக்கானிக்கை கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போன் எடுக்க பாக்குறான். இவன் போனை தொட தான் போறான், பார்த்தா போன்ல இருந்து ஏதோ வைப்ரேஷன் மாதிரி வருது. ஆட்டோமேட்டிக்கா மெக்கானிக்கு கால் போயிருது. அவனோட போன் அப்படியே மிதக்க ஆரம்பிக்குது. அது மட்டும் இல்ல, அவனோட மெக்கானிக் ஸ்டோரே அப்படியே தனியா வெளியே வந்து ஒரு கார் மாதிரி மாறி அந்த கார் டைரக்டா இங்கேயே வந்துருது. இந்த பார்த்து அந்த பசங்களும் ஷாக் ஆயிடுறாங்க, அந்த மெக்கானிக்குமே ஷாக் ஆயிடுறான், இது நம்ம கடை தானா அப்படின்ட்டு. உடனே இந்த பவரை வச்சு அவனோட இங்கிலீஷ் டீச்சருக்கு ஏதாச்சும் ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்றான். ஸ்கூலுக்கு போன உடனே அவனோட குட்டி கார் எடுத்து அந்த இங்கிலீஷ் டீச்சர் காருக்கு நேரா விடுறான். உடனே அவனோட டீச்சர் கார் அந்த குட்டி கார் மாதிரியே பயங்கரமா லக்ஸரி காரா மாறிடுது. இதை பார்த்த இங்கிலீஷ் டீச்சர் ஷாக் ஆயிடுறாரு. உடனே இந்த பையன் முடிவு பண்ணிடுறான், இது நம்ம நாட்டோடைய வளர்ச்சிக்காக நான் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட விஷன் வந்து இன்னும் பயங்கரமாயிருது. இந்த பவர் உங்கள்கிட்ட இருந்தா என்ன பண்ணுவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க.